இன்றைக்கி ஒரு சூப்பரான மிளகு சிக்கன் தான் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறோன்னு ரெண்டு லாங்குவேஜில் சொல்கிறேன்னா, ଆଜି ମୁଁ ବଢ଼ିଆ ଗୋଟେ ପେପର ଚିକେନ୍ କରିବା ପାଇଁ ଯାଉଛି। କଡ଼ାଇ ରଖିକି ବେଶୀ ସୋରିଷ ତେଲ ପକାଇବା ପାଇଁ ଦରକାର। எண்ணெய் ஊற்றினா நான் மஸ்டர்ட் ஆயில் தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் நார்மல் எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அதை யூஸ் பண்ணலாம். வெங்காயம் வந்து ஒரு கிலோ சிக்கனுக்கு வந்து நாலு வெங்காயம் கரெக்டாக, பெரிய சைஸ் வெங்காயம் கரெக்டாக இருக்கும். இது மசாலா ஃபுல்லாகவே ஆல்ரெடி முன்னாடி வீடியோவில் நான் போட்டிருக்கேன். கரம் மசாலா வந்து பெப்பர் போட்டு எப்படி அரைக்கணும்னு அந்த மசாலா தான் யூஸ் பண்ண போகிறேன். நீங்கள் சிக்கன் பண்ண வீடியோ போய் பார்த்தீங்கன்னா அந்த மசாலா எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறன்றது இருக்கும். ଆଜି ମୁଁ ଅଲରେଡ଼ି ମସାଲା କେମିତି କରିବା ପେପର ଚିକେନ୍ ପାଇଁ ସେ ମସାଲା ମୁଁ ଘରେ ରଖୁଛି ନା, ଅଲରେଡ଼ି ଭିଡ଼ିଓରେ ଅପଲୋଡ଼ କରୁଛି। ସେ ମସାଲା யூஸ் କରିକି ମୁଁ ଚିକେନ୍ କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ପାଣମୁରି ଟିକେ ତେଜପତା ଲଙ୍ଗ ସବ୍ ପକାଇବା ପାଇଁ ଦରକାର। சோம்பு போட்டுட்டு பிரியாணி இலை கிராம்பு போடணும். ஒரு பச்சை மிளகா ஒரு காஞ்ச மிளகா போட்டிருக்கேன் நான். வெங்காயம் போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணோம். இது சீக்கிரமாகவே ஆகிடும் இந்த சிக்கன். ஜல்தி କରିବା ପାଇଁ ଏଇଠି ଚିକେନ୍ ନା ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ହେଇଯିବ। ଅଲରେଡ଼ି ମସଲା ଖାଲି ଦୁଇଟା ମସଲା ମୁଁ யூஸ் କରିବା ପାଇଁ ଯାଉଛି, ବେଶୀ ମସଲା ନାହିଁ। ଗୋଟେ କଞ୍ଚା ଲଙ୍କା, କଣ୍ଟା ଶୁଖିଲା ଲଙ୍କା, ଫୋର୍ ପିଆଜ ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ବୋଲ ପକେଇକି ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। நாலு வெங்காயம் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன் நான். வெங்காயம் ஃபுல்லாகவே நல்லா ஃப்ரை ஆகணும். அது ஃப்ரை ஆனால் தான் நம்ம வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு உடனே சிக்கன் போட்டுட்டு மூடி வச்சோம்னாவே வெந்துடும். இது ପିଆଜ ନା ଭଲ Fry ହୋକେ ଟାଇମ୍ରେ ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ଜିଞ୍ଜର ଗାର୍ଲିକ୍ ପେଷ୍ଟ ପକେଇକି ତା ଜିଞ୍ଜର ଗାର୍ଲିକ୍ ମସାଲା ଟିକେ Fry ହୋକେ ଟାଇମ୍ରେ ଚିକେନ୍ ସବ୍ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ବି ହେଇଯିବ ଏ ଚିକେନ୍। ଆଉ ଜିଞ୍ଜର ଗାର୍ଲିକ୍ ପେଷ୍ଟ ପକେଇକି ଟିକେ ଟାଇମ୍ Fry କରିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। କ'ଣ ପାଇଁ ନା ପିଆଜ ଜିଞ୍ଜର ଗାର୍ଲିକ୍ ମସାଲା ସାଙ୍ଗରେ ଚିକେନ୍ ବି ମିଶିକି ସିଝେଇଦେବ। ସେଇଟା ପାଇଁ ଏଇ ସକାଳ ବ୍ରେକ୍ ଲଞ୍ଚ କରିବା ପାଇଁ ଜଲ୍ଦି ଜଲ୍ଦି କରୁଛି ମୁଁ, ସେଇଥିପାଇଁ ଭିଡ଼ିଓ ବି ବେଶୀ ଲଙ୍ଗରେ ନାହିଁ, ଛୋଟ ଭିଡ଼ିଓ ମୁଁ କରୁଛି। இன்னைக்கு சீக்கிரம் சீக்கிரமாக லஞ்ச் பேக் பண்ணுன்றதுக்காக சீக்கிரம் சீக்கிரமாக பண்ணதால் நான் ரொம்ப டீட்டெயிலாகவும் பண்ணல, ரொம்ப சீக்கிரமாக தான் நான் இந்த சிக்கனை சீக்கிரம் பண்ணேன். இஞ்சி பூண்டு போட்டுட்டு நல்லா இஞ்சி பூண்டு போட்ட உடனே வந்து எப்போவுமே இஞ்சி பூண்டு வந்து கொஞ்சம் நிறைய போட்டிங்களான்னா சிக்கனில் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். வெங்காயமும் ஃபுல்லாக நல்லா வதங்குற அளவுக்கு பண்ணிவிட்டு ஒரு நான் காஷ்மீரி சில்லி மசாலா தான் மிளகா தான் போட்டிருக்கேன். அந்த மிளகா வந்து கொஞ்சம் காரமாகவும் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம மசாலாவும் போடணும். இஞ்சி பூண்டு வந்து கொஞ்சமாக வதக்கிட்டு உடனே மஞ்சத்தூள் உப்பு போட்டு சிக்கன் வந்து க்ளீன் பண்ணி வச்சிருந்தது இது கூட போட்டுடலாம். ଆଉ ସେ ସାଙ୍ଗରେ ନା ହଳଦୀ ଲୁଣ ପକେଇକି ଚିକେନ୍ କ୍ଲିନ୍ କରିକି ରଖୁଛି। ସେ ଚିକେନ୍ ସାଙ୍ଗରେ ଟିକେ ଲେମନ୍ ଗୋଲମରିଚ ମିକ୍ସ କରିକି ରଖୁଛି ମୁଁ। ସେଇଟା ଏ ସାଙ୍ଗରେ ପକେଇକି ଟିକେ ମିକ୍ସ କରିକି କଭର କରିକି ରଖିକି ସିଝିବା ପାଇଁ ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ପିଆଜ ବି ସିଝେଇଦେବ, ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ଚିକେନ୍ ବି ସିଝେଇଦେବ।
இந்த Chicken வந்து க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சம் லெமன் போட்டிருக்கேன், உப்பு போட்டிருக்கேன், மிளகுத்தூள் வந்து வீட்டில் அரைச்சது வந்து நிறைய போட்டிருக்கேன் அந்த Chicken கூட. ஏன்னா அந்த ஸ்மெல்லே சிக்கனோட பச்சை ஸ்மெல் வந்து போயிடும். அதனால அதுக்கப்புறமா வந்துட்டு எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு கொஞ்சம் கரெக்டாக பார்த்துட்டு நம்ம மீடியம் ஹையில் வச்சுட்டு Chicken வந்து கவர் பண்ணி வச்சோம்னா வெங்காயமும் வெந்துடும், ப்ளஸ் சிக்கனும் வெந்துடும். இதோட டேஸ்ட் வந்து செம்ம சூப்பராக இருக்கும். நீங்கள் பிளெயின் டாலி இல்லைன்னா ரசம் கூட வச்சு சாப்பிட்றதுக்கு. ଏ ଟେଷ୍ଟ ନା ଗ୍ରେଭି ଟାଇପ୍ ରହିବ ନାହିଁ, ଟିକେ ସେମି ଗ୍ରେଭି, ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ବି ଆସିବ। ଆଉ ପାଣି କିଛି ପକେଇନାହାନ୍ତି। ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ରେଡ଼ି କରିବା ପାଇଁ ଏମିତି କରିବା ତ ଠିକ୍ ରହିବ। ପିଆଜ ଭଲ ସିଝେଇ ଦେଇଛି, ସେ ଟାଇମ୍ରେ ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ Chicken ବି ଭଲ ସିଝେଇଛି। ଆଉ ଗୋଟେ ସ୍ପୁନ୍ ମିର୍ଚି ପାଉଡ଼ର, ଟମାଟର ନା ହାଫ୍ ଟମାଟର ମୁଁ ପକେଇ ଦେଇଛି। ଟମାଟର வந்து ଏ ଷ୍ଟେଜ୍ରେ ପକେଇକି ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ଟମାଟର ପକେଇକି ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ମସଲା ବି ପକେଇଦେବା ପାଇଁ ଦରକାର, ஏன்னா ଜଲ୍ଦି କରିବା ପାଇଁ। ஒரே ஒரு ஹாஃப் தக்காளி மட்டும் நான் போட்டிருக்கேன். தக்காளி போட்டுட்டு மிக்ஸ் பண்ணும் போதே நீங்கள் மசாலாவும் போட்டுட்டு மூடி வச்சிங்களேனாவே வெந்துடும். இன்கேஸ் குயிக்காக Chicken பண்ணணும், யாராவது கெஸ்ட் வர்றாங்கன்னா இந்த மாதிரி பண்ணிங்களேன்னா சீக்கிரமாக ஆகிடும். ஆனால் டேஸ்ட்டும் செம்ம சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக வந்து ஹாஃப் ஸ்பூன் வந்து காஷ்மீரி மிர்ச்சி மிளகாத்தூள் போட்டிருக்கேன் நான். தனியா பவுட்ரு வந்து ரொம்ப ஹாஃப் ஸ்பூனு. அதுக்கப்புறமா நான் வீட்டில் ரெடி பண்ண கரம் மசாலா பவுட்ரு வந்து எல்லாமே பெப்பர் ஜாஸ்தி தனியா ஜாஸ்தியாக போட்டு ரெடி பண்ண கரம் மசாலா வந்து ரெண்டு பெரிய ஸ்பூன், அதுலேயும் வந்து ரெட் சில்லி இருக்குது, அதனால அது மட்டும் தான் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே சிம்மில் வச்சுட்டு நான் வேக வச்சுட்டேன். லாஸ்ட்டாக வந்து கொஞ்சம் கஸ்தூரி மேத்தி, பெப்பர் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக போடணும். பெப்பரும் கஸ்தூரி மேத்தியும் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணோம்னாவே இந்த Chicken ரெடி ஆகிடும். ଆଉ ମୁଁ ଘର ରେଡ଼ି କରିକି ରଖୁଛି ନା, କାଶ୍ମୀରୀ ଚିଲି ପାଉଡ଼ର ଖାଲି ହାଫ୍ ସ୍ପୁନ୍ ପକେଇ ଦେଇଛି। ଅଲରେଡ଼ି ଘର ରେଡ଼ି କରିକି ରଖୁଛି ନା ଗରମ ମସଲା, ସେ ମସଲାରେ ଚିଲି ଅଛି ଆଉ ଧନିଆ ପାଉଡ଼ର ବେଶୀ ପକେଇ ଦେଇଛି। ସେ ମସଲା ପକେଇବା ଟାଇମ୍ରେ ଚିକେନର ଟେଷ୍ଟ ବି ବଢ଼ିଆ ଆସିବ। ଆଉ ଲାଷ୍ଟରେ ନା ଟିକେ ଗୋଲମରିଚ ଟିକେ ବେଶୀ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। କସ୍ତୁରୀ ମେଥି ପକେଇକି ବନ୍ଦ କରିଦେବ। ଏତିକି ବେଶୀ ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ହେଇଯିବ। ଖାଲି ପିଆଜ ଜିଞ୍ଜର ଗାର୍ଲିକ ପେଷ୍ଟରେ ଗୋଟେ Chicken ରେଡ଼ି ହେଇଯିବ। வெறுமனே நான் ரெடி பண்ண மசாலா தான் நான் இப்போ போடுறேன். அது ஒரு நல்ல பெரிய ஸ்பூனில் வந்து ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். ரொம்ப வந்து தேங்காய் இது அது எல்லாமே சேர்க்காம வெறுமனே ஒரு இஞ்சி பூண்டு வெங்காயம் வெறும் நம்ம வீட்டில் ரெ ரெடி பண்ண கரம் மசாலா வச்சுட்டே இந்த Chicken வந்து சீக்கிரமாக ரெடி ஆகிடும். செம்ம சூப்பராக இருக்கும். சீக்கிரமாக ரெடி பண்ணுறதுக்கு இது இருக்கும். அந்த மசாலா போடும்போது அதோட கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகும். ஸ்மெல்லும் வந்து நம்ம வீட்டில் அரைக்கிற மசாலாவோட ஸ்மெல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மசாலா வந்து நான் பெப்பர் வந்து நிறைய போட்டிருக்கேன். அதனால் இது வந்து பெப்பர் Chicken ம அந்த டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். தனியாவோட கலரெல்லாம் அது வேகும் போது தான் அது கலரு வேறு மாதிரி வரும். அப்புறம் ரெண்டு உருளைக்கிழங்கு வந்து சின்ன உருளைக்கிழங்கு வந்து நான் கட் பண்ணி போட்டிருக்கேன். இந்த ஸ்டேஜில் போட்டோம்னா உருளைக்கிழங்கு வந்து வெந்துடும். அதனால ஆனால் எண்ணெயில் ஃப்ரை பண்ணி போட்டாலும் நல்லாயிருக்கும். நான் மறந்துட்டேன்றதால இந்த டைமுக்கு போட்டேன் நான் உருளைக்கிழங்கு, அதுவும் வெந்துச்சு. ଆଳୁ ଦୁଇଟା ପକେଇକି ଭଲ ସିଝିବା ପାଇଁ ଦରକାର। ହେଇଗଲା ଚିକେନ୍ ପେପର ମସଲା ବଢ଼ିଆ ଅଛି। ଗ୍ରେଭି ଏମିତି ସେମି ସେମି ଗ୍ରେଭି ଟାଇପ୍ରେ ଆଉ କାଶ୍ମୀରୀ ଚିଲି ପାଉଡ଼ର ଟିକେ ପକେଇଦେଲେ ସେଇଟା କଲର୍ ବଢ଼ିଆ ଆସୁଛି। ଆଉ କସ୍ତୁରୀ ମେଥି ଟିକେ, ଗୋଲମରିଚ ଟିକେ ବେଶୀ ପକେଇକି ଗରମ ଗରମ ସର୍ଭ କରିବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। நான் கஸ்தூரி மேத்தியும் மிளகுத்தூளை வந்து கொஞ்சம் ஜ நிறைய போட்டுட்டு புதினா வந்து சின்ன சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அதோட ஸ்மெல் வந்து செம்ம சூப்பராக இருக்கும். கடுகு எண்ணோட டேஸ்ட் வந்து நான்வெஜ்ஜில் எப்போவுமே நல்லாயிருக்கும். நீங்கள் நான்வெஜ் பண்ணுறீங்கன்னா ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. என்னோட இந்த சிக்கன் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.